ஜனவரி ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது புத்தாண்டோட முதல் நாள், உலகம் முழுக்க எல்லா நாடுகள்லயும் ரொம்ப பயங்கரமா செலிப்ரேட் பண்ணிட்டு இருந்த நேரத்துல ஜப்பான்ல மட்டும் தொடர்ச்சியா நிலநடுக்கங்கள் மட்டும் இல்லாம சுனாமி அலைகளும் தாக்கியிருக்கு. ஆனா இப்போ கேட்கவே ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கிறது மட்டும் இல்லாம எல்லா சோசியல் மீடியாலையும் ரொம்பவே பரபரப்பா பேசப்பட்டுட்டு இருக்க இன்னொரு விஷயம் என்னன்னா, அதே ஜப்பான்ல தீப்பிடிச்சு எரிஞ்ச நிலைமையில ஓடு பாதையில ஒரு விமானம் ஓடி இருக்கு. இந்த விமானத்துக்குள்ள முன்னூத்தி எழுபத்தி ஒன்பது பயணிகளும் இருந்திருக்காங்க. இவங்களோட உயிருக்கு என்ன ஆச்சு, இந்த விமானம் ஏன் தீப்பிடிச்சு எரிஞ்சுது அப்படின்ற ஒரு விஷயம் தான் இப்போ எல்லாரும் பரபரப்பா பேசிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட முன்னூத்தி எழுபத்தி ஒன்பது பயணிகளோட தரையிறங்கின இந்த JapanAirlines விமானம் கடலோர காவல்படை விமானம் மேல இறங்கி ஒரு மிகப்பெரிய விபத்தும் ஏற்பட்டிருக்கு. இதுல இன்னும் அதிர்ச்சியான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த கடலோர காவல்படை விமானத்துல இருந்த அஞ்சு பேர் உயிரிழந்திருக்காங்க அப்படின்னு ஒரு அதிர்ச்சியான தகவலும் இப்ப வெளியாகி இருக்கு. என்ன நடந்திருக்குன்னா, ஜப்பான் நாட்டோட டோக்கியோ நகரத்துல ஹனேடா அப்படின்ற விமான நிலையம் இருக்கு. இந்த ஏர்போர்ட் ஜப்பான் நாட்டோட ரொம்ப முக்கியமான ஏர்போர்ட் மட்டும் இல்லாம ரொம்ப பரபரப்பான விமான நிலையங்கள்ல ஒன்னா பார்க்கப்படுது. இப்போ இந்த நேரத்துல புத்தாண்டுக்காக நிறைய பேருக்கு லீவ் விட்டுருக்கதால பொதுமக்கள் நிறைய பேரு வெளியூருக்கு பயணம் பண்ணணும் அப்படின்னு பிளான்லாம் பண்ணிருக்காங்க. இந்த நிலைமையில J A L five one six அப்படின்ற விமானம் ஜப்பானோட வடக்குல இருக்க சப்போரோ நகரத்துல இருந்து ஹனேடா விமான நிலையத்துக்கு வந்திருக்கு. இந்த விமானம் தரையிறங்குறப்போதான் இந்த பயங்கரமான திடீர் தீ விபத்தும் ஏற்பட்டிருக்கு. நிறைய சோசியல் மீடியால இந்த விமானத்தோட அடியிலிருந்து நெருப்பு வரக்கூடிய வீடியோலாம் வெளியாகி இருந்தது. அந்த J A L five one six விமானம் ஹனேடா விமான நிலையத்துல தரையிறங்கினதுக்கு அப்புறமா அங்க இருந்த இன்னொரு விமானம் மேல மோதி இருக்கலாம். அது மட்டும் இல்லாம இந்த J A L five one six விமானத்துல கிட்டத்தட்ட முன்னூத்தி எழுபத்தி ஒன்பது பயணிகள் அவங்க கூடவே விமான குழுவும் இருந்திருக்காங்க அப்படின்னு தகவல்களும் வெளியாச்சு. தீப்பிடிச்ச நிலைமையில ஓடுபாதையில ஓடுன இந்த பயணிகள் விமானம் நேரா போய் மோதின இன்னொரு விமானம் கடற்படைக்கு சொந்தமானது அப்படின்னு தகவல்கள்லாம் வெளியாச்சு. அது மட்டும் இல்லாம அந்த கடற்படைக்கு சொந்தமான விமானத்துல ஆறு பேர் இருந்திருக்காங்க. அதுல ஒருத்தர் மட்டும் தப்பிச்சு உயிர் பழைச்ச நிலைமையில அஞ்சு பேர் உயிரிழந்திருக்காங்க அப்படின்னு தகவல் வெளியாகி இருக்கு. அதாவது ஜனவரி ஒன்னாம் தேதி நம்ம இந்திய நேரப்படி பகல் பன்னிரண்டு நாற்பது மணிக்கு ஜப்பான்ல முதல் நிலநடுக்கம் பதிவாகியிருக்கு. இந்த நிலநடுக்கத்தோட தாக்கம் ஏழு புள்ளி ஆறு ரிக்டரா பதிவாகி இதை தொடர்ந்து அடுத்தடுத்த நில அதிர்வுகளும் ஏற்பட்டிருக்கு. இதெல்லாம் மூணு புள்ளி ரெண்டு ரிக்டர் அளவுல இருந்து ஏழு புள்ளி அஞ்சு ரிக்டர் அளவு வரைக்கும் பதிவாகியிருக்கு. இதுல அடுத்தடுத்து நிலநடுக்கங்கள்லாம் ஏற்பட்டதால சுனாமி எச்சரிக்கையும் விடுத்திருந்தாங்க. இந்த நிலைமையில இஷிகாவா மாகாணத்துல அதிகபட்சமா வாஜிமா துறைமுகத்துல ஒன்னு புள்ளி ரெண்டு மீட்டர் உயரத்துக்கு கடல் அலைகளும் எழுந்திருக்கு. ஆனா நேத்து ஜப்பான் கவர்மெண்ட் இந்த சுனாமி எச்சரிக்கையை வாபஸ் வாங்கியிருக்காங்க. இருந்தாலும் கடல் மட்டத்துல சில மாற்றங்கள்லாம் இருக்கு அப்படின்ற காரணத்தால மக்கள் கடல் சார்ந்த பணிகள் எல்லாம் ஒரு சில நாட்களுக்கு ஒத்தி வைங்க அப்படின்னு கவர்மெண்ட் கேட்டிருக்காங்க.
ஒரு பக்கம் ஜப்பான்ல இருக்க ரோடெல்லாம் பிளந்து அங்க போக்குவரத்து பாதிக்கப்பட்டு அங்க இருக்க நிறைய பில்டிங்லாம் இடிஞ்சு விழுந்ததுல நிக்காட்டா, டொயோமா, ஃபுகுயி, கிஃபு இந்த மாகாணங்கள்ல உயிர் சேதங்களும் ஏற்பட்டிருக்கு. இதுல கேட்கவே ரொம்ப அதிர்ச்சியாவும் சோகமாவும் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, இது வரைக்கும் முப்பது பேரோட சடலங்கள் மீட்கப்பட்டிருக்கு அப்படின்னு தகவல் வெளியாகியிருக்கு. இதோட நிக்காம பலி எண்ணிக்கை இன்னும் கூட அதிகமாகலாம் அப்படின்னு கவர்மெண்ட் தரப்புல ரொம்பவே பயந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம புத்தாண்டோட முதல் நாள்லயே இப்படி சுனாமி, நிலநடுக்கம் இந்த பாதிப்பெல்லாம் ஏற்பட்டிருக்க நிலைமையில இன்னொரு பக்கம் இந்த விமானம் தீ விபத்து ஏற்பட்டிருக்கிறது இன்னும் பரபரப்பா பேசப்பட்டுட்டு இருக்கு.